அன்புள்ள சிவபக்தர்களே, ஆதிபக்த நாயனார் அல்லது அதிபக்தர் என்று அழைக்கப்படுகிறார். அவர் தினமும் பிடிக்கும் முதல் மீனை அதன் மதிப்பை பொருட்படுத்தாமல் தொடர்ந்து கடலுக்கே காணிக்கையாக கொடுத்து சிவபெருமானிடம் தனது உயர்ந்த பக்தியை காட்டினார். ஆதிபக்த நாயனார் சோழ சாம்ராஜ்யத்தின் நாகப்பட்டினத்தைச் சேர்ந்த ஒரு எளிய மீனவராக இருந்தார். அவர் தனது வலையில் தினமும் சிக்கிய முதல் மீனை சிவபெருமானுக்கு காணிக்கையாக விடுவிப்பதாக இறைவனிடம் ஒரு உறுதிமொழி எடுத்துக்கொண்டார். தனக்கு கிடைக்கும் மீன்கள் குறைவாக இருந்தால் கூட இந்த சபதத்தை அவர் தவறாமல் கடைபிடித்தார். அவரது அசைக்க முடியாத பக்தியை சோதிக்க சிவபெருமான் ஆதிபக்த நாயனாரும் அவரது சக மீனவர்களும் பெரும் சிரமங்களை எதிர்கொண்ட ஒரு காலகட்டத்தை ஏற்பாடு செய்தார். பெரும்பாலும் ஒரு நாளைக்கு ஒரு மீனை மட்டுமே பிடித்தனர். அப்போதும் கூட அவரது உண்மையான அன்பு மற்றும் பொறுமையால் உந்தப்பட்டு ஆதிபக்த நாயனார் அந்த ஒற்றை மீனை மீண்டும் கடலில் விடுவித்து, இது எங்கள் தந்தை மற்றும் தாயாகிய உமக்குரியதாகட்டும் என்று கூறினார். அவரும் அவரது குடும்பத்தினரும் உணவின்றி தவித்தனர். பற்றற்ற ஒரு எளிய செயலால் அவர் தங்க மீனை விட்டுவிட்டு அதை மீண்டும் கடலில் விட்டார். அவரது மகத்தான தியாகத்தாலும் நேர்மையான அன்பாலும் மகிழ்ந்த சிவபெருமான் தனது துணைவியுடன் ஆதிபக்த நாயனார் மற்றும் அவரது மக்கள் முன் தோன்றினார். இறைவன் அவரை ஆசிர்வதித்து சிவலோகத்தில் என்றென்றும் தன்னிடம் இருக்க இடமளித்தார். அதிபக்தரே, உன் பக்தி என்னை வென்றது என்று அருள் புரிந்தார். அன்று முதல் அதிபக்தர் நாயன்மார்களில் ஒருவராக போற்றப்பட்டார். உண்மையான பக்தி சொல்லில் அல்ல, தியாகத்தில் இருக்கிறது. ஓம் நம சிவாய.